மாண்பு உறுப்பினர் SP Venkateswaran.
மாண்புமிகு மாற்றுத் தலைவர் அவர்களே வணக்கம். இந்த சட்டமன்றத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு வழங்கிய எங்கள் நிறுவனத் தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், எங்கள் முன்னாள் மத்திய சுகாதார அமைச்சர் பாமகவினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய பாமக கௌரவ தலைவர் சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் GK மணி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கும், மாண்புமிகு மூத்த அமைச்சர் அவை முன்னவர் உள்பட அனைத்து துறை அமைச்சர்களுக்கும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வணக்கம். தருமபுரி சட்டமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கிராமங்கள் தான் ஒரு நாட்டின் முதுகெலும்பு. அந்த கிராம முன்னேற்றத்திற்கு தமிழகத்தில் காலியாக உள்ள 27 மாவட்டங்களில் உள்ள உள்ளாட்சி தேர்தலை விரைவாக நடத்த, அப்பொழுதுதான் மக்கள் தேவைகள் அறிந்து பணிகள் விரைவாக நிறைவேற்ற முடியும். அதன் அடிப்படையில் நிறைவேற்ற கேட்டுக்கொள்கிறேன். ஊரக வளர்ச்சித்துறையில் காலியாக உள்ள அனைத்து பணியாளர்களும் ஊராட்சி செயலாளர்கள், ஓட்டுநர்கள், உதவியாளர்கள், இரவு காவல் உள்பட அனைத்து பணிகளும் நிரப்ப கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் தருமபுரி உள்பட 6 மாவட்டங்களை தவிர 3994 கிராம ஊராட்சிகளில் உலக வங்கி உதவியுடன் தமிழக அரசால் செயல்படுத்தப்படும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் வறுமை ஒழிப்பு மற்றும் பொருளாதார மேம்பாட்டு திட்டமாகும். இந்த திட்டத்தை தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஏழ்மையான விதவை பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் வாழ்வின் பொருளாதாரத்தை உயர்த்த வகையில் செயல்படுத்த கேட்டுக்கொள்கிறேன். தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஊரக வளர்ச்சி இயக்குநருக்கு கடிதம் எழுதியுள்ளார். ஆனால் இதுவரை அதுக்கு உண்டான பணம் கட்டப்படவில்லை. நானும் ஊரக வளர்ச்சித்துறை செயலாளரும் கொடுத்துள்ளேன், துறை இயக்குநரும் கொடுத்துள்ளேன். ஏனென்றால் அனுமதி கிடைத்த ஓராண்டுக்குள் அந்த சாலை போடப்பட வேண்டும், இல்லை என்றால் அனுமதி மீண்டும் வாங்க வேண்டும். அதனால் தயவு கூர்ந்து மாண்பு அமைச்சர் அவர்கள் அந்த 2 சாலைகளுக்கும் 50 ஆண்டுகளும் போராட்ட சாலைகளுக்கு விரைவாக அனுமதி அளிக்கும் பணம் கட்ட வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றியங்களை பிரித்தல் சம்பந்தமான இதற்காக தனியாக ஒரு ஆணையத்தை அமைக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். பெரிய ஊராட்சி ஒன்றியமான தருமபுரி மாவட்டத்தில் நல்லம்பள்ளி ஊராட்சி ஒன்றியத்தில் பிரித்து இண்டூரை மையமாக வைத்து புதிய ஊராட்சி ஒன்றியத்தை உருவாக்க வேண்டும். அதேபோல் தருமபுரி நகராட்சியில் பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்ய வேண்டும். பழைய பேருந்து நிலையத்தை புதுப்பிக்க வேண்டும். மற்றும் அன்சாகரம் எரங்காட்டு கொட்டாய் பகுதியில் குடிநீர் வசதி இல்லாமல் அங்குள்ள மக்கள் நீண்ட காலமாக வீட்டிற்கு பட்டா இல்லாமல் உள்ளார்கள். அதற்கு வீட்டிற்கு பட்டா வழங்க வேண்டும். மற்றும் அன்சாகரம் விசைத்தறி தொழிலாளர்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டித்தரப்பட வேண்டும். மற்றும் அங்குள்ள மக்கள் 100 ஆண்டுகளாக குடியிருந்து வருகிறார்கள். ஆனால் இவர்கள் நிலத்தை பதிவு செய்ய இந்து சமய நலத்துறையினுடைய NOC கேட்கிறார்கள். ஆனால் மாவட்ட வருவாய் அலுவலர் அந்த தேவையில்லை, பத்திரம் பதிவு செய்யலாம் என்று முழுமையாக விசாரணை செய்து அவர்கள் அறிக்கையை உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதற்கு மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் நடவடிக்கை கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நகரப்பகுதியில் மதியோன்பாளையம் மற்றும் பொட்டாய்மேடு பகுதியில் தினந்தோறும் லாரிகளில் தண்ணி கொண்டு செல்கிறார்கள். அங்குள்ள மக்களுக்கு மேலே நீர்த்தேக்க தொட்டி அமைத்து குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும். தருமபுரி நகராட்சியில் பல்வேறு பகுதியில் காங்கிரீட் சாலைகளும் தார் சாலை அமைக்க வேண்டும். மற்றும் எம்ஜிஆர் தருமபுரி நகராட்சி எம்ஜிஆர் நகர் பகுதியில் 900 குடும்பங்கள் 50 வருடங்களுக்கு மேலாக குடியிருந்து வருகிறார்கள். அவர்கள் பட்டா வழங்க வேண்டும். மற்றும் அங்குள்ள 100 வீட்டுகளுக்கு மின் இணைப்பு வழங்க வேண்டும். ஏனென்றால் அந்த பகுதி மக்கள் தொடர்ந்து அங்கே குடியிருந்து தொடர்ந்து போராட்டங்களும் மக்களுக்கும் பரிந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு நிறைய வீடுகளுக்கு பட்டா வழங்குவதை அறிவித்துள்ளார்கள். அதில் தருமபுரி சட்டமன்ற தொகுதி உட்பட்ட அனைத்து குடியிருப்பாளர்களுக்கு பட்டா வழங்க கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து 4 ஆண்டுகளாக இந்த சட்டமன்றத்தில் வெட்டு தீர்மானங்கள், கவன ஈர்ப்பு தீர்மானங்கள், பேசிய கருத்துக்களின் அடிப்படையில் தொகுதி சார்ந்த பிரச்சனைகளை மட்டும் அனைத்து அமைச்சர் பெருமக்களும் நிறைவேற்றி தர கேட்டுக்கிறேன். அது மட்டுமல்லாமல் ஊரக வளர்ச்சித்துறையை பொறுத்த வரைக்கும் தருமபுரி மாவட்டத்தில் கோடை காலம் என்பதால் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது. ஏனென்றால் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் போதுமான குடிநீர் வரவில்லை. செகண்ட் பேட்ச் வந்தால் தான் முழுமையாக தண்ணி வரும். அதனால் ஆங்காங்கே உள்ள ஆழ்துளை கிணறுகள், சிறு மின்விசை பம்புகள் பராமரிக்க உடனடியாக தனி அலுவலர், ஏன்னா தலைவர் இல்லை, தனி அலுவலர்கள் நடவடிக்கை எடுக்கணும். அவங்க தனி அலுவலர்களுக்கு நாம் சொன்ன ஒரு மாதம் 2 மாதம் முடிஞ்சு போயிருது. அதனால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க விரைவான ஒரு ஆணை வழங்க வேண்டும். கிராம பகுதி, நகராட்சி பகுதியில் இருக்கிற அனைத்து கழிப்பறைகளையும் தயவு கூர்ந்து பொது கழிப்பறைகளாக இல்லாமல் கட்டண கழிப்பறையாக மாற்றினால் தூய்மையாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். இல்லை என்றால் தூய்மை பணியை நியமிக்கமாக தாழ்மையாக கேட்டுக்கிறேன். அதே மட்டும் தமிழகத்தில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் மானியத்துடன் கூடிய சூரிய மின் உற்பத்தி தகடுகளை பதித்தால் நன்றாக இருக்கும். அதேபோல் மழைநீர் சேகரிப்பு அந்த தொட்டியை கண்டிப்பாக அனைத்து வீடுகளும் அமைக்க கேட்டுக்கொள்கிறேன். நல்லமல்லி வட்டத்துக்கு உட்பட்ட பத்திரப்பதிவு அலுவலகம் தருமபுரியில் இயங்கி வருகிறது. அதையே அப்படி நல்லமல்லிக்கு மாற்ற வேண்டும். ஏனென்றால் மக்கள், இந்த தாலுகா மக்கள் பூரா அங்கே போகிறாங்க. அதில் கேட்டுக்கொண்டு ஒரு புதிய சார் கருவூலம் அமைக்க வேண்டும் கேட்டுக்கிறேன். மீண்டும் மஞ்சப்பை கொண்டு வரும் தமிழக அரசு திட்டத்தை மனதார வரவேற்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் உற்பத்தி செய்யும் அனைத்து மையத்தையும் அகற்ற வேண்டும். பிளாஸ்டிக் உற்பத்தி மையத்தை அழைப்பது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் விற்பனை மையத்தை கண்டுபிடிச்சி உள்ளாட்சி நிர்வாகங்கள் கண்டிப்பாக நடவடிக்கை கேட்டுக்கிறேன். தருமபுரி மாவட்டத்தில் நிலத்தடி நீர் 1000 அடிக்கு கீழ் சென்று விட்டது. அதனால் விவசாயம் செய்வதற்கும் குடிநீர் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்துக்காக இரண்டாம் பட்சத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதுபோல விவசாய மக்களுக்கு அந்த காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்ற மாண்புமிகு முதலமைச்சரை கேட்டுக்கிறேன். தருமபுரி நகரத்துடைய மையப்பகுதியில் இருக்கிற சனத்குமார் நதியில் தூர்வாரி தடுப்பணை கட்ட கேட்டேன். அது மட்டும் இல்லாமல் பஞ்சப்பிள்ளையிலிருந்து ஆண்டுதோறும் பல கனஅடி தண்ணீர் வீணாக கடலுக்கு போகுது. தருமபுரியில் உள்ள சோகத்தூர், ராமக்கல் ஏரி மற்றும் பாப்பாரப்பட்டி ஏரிகளை கொண்டு வருவதற்கு அந்த கால்வாய் அகலப்படுத்தி ஆழப்படுத்தினா தண்ணி முழுமையாக வரும். அது மட்டும் இல்லாமல் ஊரக வளர்ச்சித்துறையை பொறுத்த வரைக்கும் புதிய கட்டிடங்கள் கட்டுவதை விட இருக்கிற கட்டிடங்கள் அனைத்தையும் முழுமையாக பராமரித்து அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வர கேட்டுக்கிறேன். மற்றும் தூய்மையான கிராம ஊராட்சிகளுக்கு ஒரு சிறந்த பரிசு தொகை அளிப்பதால் அனைத்து கிராமங்களும் தூய்மையாக இருக்கும். தருமபுரியில் உள்ள சிப்காட்டிற்கு தார் சாலை அமைப்பதற்கு மட்டும் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சிப்காட் முழுமையான பணிகள் செய்து முடிக்க இந்த நிதியாண்டில் நிதி ஒதுக்க வேண்டுகிறேன். அது மட்டும் இல்லாமல் அரசு வேளாண்மை கல்லூரிகளில் விவசாயிகளுடைய குழந்தைகள் படிப்பதற்கு இடஒதுக்கீடு வழங்குமாறு கேட்டுக்கிறேன். அப்பொழுதுதான் விவசாயம் செய்வ மக்கள் வருவார்கள். உங்கள் தொழில் முதலமைச்சர் திட்டத்தில் நான் கொடுக்கப்பட்ட மற்ற பணிகளும் செய்ய கேட்டுக்கொண்டு மற்றும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கையாக ஆண்டுக்கு கடைசி வருஷம் 3 கோடி என்றிருந்த 6 கோடி என்று உயர்த்தினால் அனைத்து மக்களும் தொகுதி மக்களை நல்ல பேர் எடுத்துவாங்க. தருமபுரி பாதாள சாக்கடை கழிவு சுத்திகரிப்பு மையத்திலிருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீர் மாசு கலந்து அங்குள்ள மக்கள் பழைய தருமபுரி, மதிகோன் பாளையம், குண்டல்பட்டி, நாய்க்கன் கோட்டாய், கிருஷ்ணாபுரம் அருகில் நிறைய மக்கள் பாதிக்கிறாங்க. அதை அறிந்து மாண்புமிகு நீர்வளத்துறை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டார். கண்டிப்பாக கழிவு நீரை மறு சுத்திகரிப்பு செய்து தொழிற்சாலையை பயன்படுத்துவதில் விரிவான திட்ட அறிக்கை தயாரிப்பு அறிவித்து உண்மையிலே நன்றி கூறுற உயர்கல்வித்துறை அமைச்சர் மகளிர் கொள்கையை துவங்க கேட்டுக்கிறேன். தருமபுரி சட்டமன்றத்துக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் பாலவாடி, பேடல் போன்ற மலையூர் காடு, லக்கியப்பட்டி மலைப்பாங்கான பகுதியில் மேல்நிலை பள்ளிகளை தரம் உயர்த்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் கிராம சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோரிக்கைகளை நான் மனுவாக கொடுக்கிறேன். ஒரு செய்தி மட்டும் சொல்ல அதை பதிவு செஞ்சு நிறைவேற்றுகிறேன். கலைஞர் கனவு இல்ல திட்டத்திற்கு இந்த வருஷம் 1 லட்சம் வீடுகள் கட்டி முடிக்க என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த இலக்கு 8 லட்சம். ஆனால் 2030க்கு 8 லட்சம், இப்போ 1.5 லட்சம் வீடு ஒதுக்கினா இன்னும் நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்ற திட்டத்திலிருந்து ஒரு 25,000 வீடு கட்டுவதற்கு 600 கோடி ரூபாய் ஒதுக்குவதாக மதிப்பீடுகள் செயல்படுத்தும் என்று அறிவித்துள்ளீர்கள். ஆனால் வீட்டின் மதிப்பு 2,40,000. கலைஞர் இல்லத்தை போல இதற்கும் 2,40,000 இல்லாமல் 3.5 லட்சம் ஒதுக்கி கொடுத்தால் நன்றாக இருக்கும். மாண்புமிகு நமது ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வளர்ச்சி திட்டத்தில் செயல்படுத்தும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுக்கும் பணிகளை சேர்த்து நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பின்தங்கிய மாவட்டங்களுக்கான சிறப்பு திட்டம் என்ற செயல்படுத்தி கிராமப்புறங்களை மேம்படுத்த முதல் கட்டமாக தமிழகத்தினுடைய வட மாவட்டங்கள் 5000 கோடி நிதி ஒதுக்க கேட்டுக்கொண்டு இந்த சட்டமன்றத்தில் வாய்ப்பளித்த மாவட்ட தலைவர்களுக்கு நன்றி கூறி அனைத்து தொகுதி பிரச்சனைகளை இந்த மாவட்டத்தில் படித்ததாக கருதி நிறைவேற்ற தரும் மாண்பு அமைச்சரை கேட்டுக்கொண்டு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.